வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான தேதியில் மாற்றமில்லை என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற 26ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று நேரில் சென்று ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். இந்திய வங்கிகளில் இதுவரை 42,270 கோடி வைப்புத் தொகைக்கான உரிமை கோரப்படாமல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து 640 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற இருந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் ரத்து செய்யப்படுவதாக தமிழ்நாடு ஆளுநர் மாளிகை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வணிகர்கள் GST தாக்கல் செய்ய டிசம்பர் 27ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்று வணிக வரி ஆணையர் தெரிவித்துள்ளார். எழுத்தாளர் தேவி பாரதி அவர்களுக்கு 2023ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் வருகின்ற டிசம்பர் 27ஆம் தேதி மண்டல பூஜை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி நிவாரணப் பொருட்கள் அனுப்பலாம் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அவதூறு வழக்கில் அதிமுக MP CV Shanmugam அவர்கள் ஜனவரி 4ஆம் தேதி ஆஜராக விழுப்புரம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றாலம் சுற்றுவட்டார பகுதியில் மழை வெள்ளம் குறைந்திருப்பதன் காரணமாக ஐந்தருவியில் மட்டும் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கொரோனா குறித்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் பீதி அடைய தேவையில்லை என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்ட்வியா அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் உதவித்தொகை பெற டிசம்பர் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தென் மாவட்ட மக்களுக்கு 10 ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருவதாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் 2 வாகனங்களில் தென் மாவட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை மேயர் பிரியா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கு டிசம்பர் இறுதி வரை 3128 கனஅடி தண்ணீர் திறந்துவிட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்களுக்கு பிறகு நெல்லையில் ரயில் சேவைகள் நேற்று முதல் மீண்டும் துவங்கியது. மிக்ஜாம் புயல் மழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதிக கனமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவித்து நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள விரைந்து நிதி ஒதுக்கீடு செய்யும்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் பணப்பலன்கள் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்துவதன் மூலம் முறைகேடுகளை தவிர்க்க முடியும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசிற்கு யோசனை தெரிவித்துள்ளது.
மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த தொடர் கனமழையால் மணிமுத்தாறு அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 28 அடி உயர்ந்தது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்த நிலையில் வானிலை ஆய்வு மையத்தின் முன்னெச்சரிக்கை கிடைப்பதில் சற்று தாமதம் இருந்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளார். நெல்லையில் மழைநீர் வடிய தொடங்கியதன் காரணமாக பேருந்து சேவைகள் தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தானியங்கி கார்கள் பயன்பாட்டை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் அத்தகைய கார்கள் குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடுகளுக்கே சரியானதாக இருக்கும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.